ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் காவேரியை பற்றி பேசணும் அப்படின்னா, விஜயும் காவேரியும் வந்து ரெண்டு பேருமே சந்திக்கவே இல்லை. அதனால் அவங்கள பற்றி என்ன பேசுகிறது அப்படிங்கிறதுக்கு. ஆனால் நாளைக்கான ப்ரொமோ அப்படின்னு சொல்லி போட்டதில் வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஏன் அப்படின்னா காவேரியை வந்து பார்க்குறதுக்கு கண்டிப்பாக விஜய் வராரு, கண்டிப்பாக வராரு அப்படிங்கிறது. ஏன்னா ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு வந்து கால் வந்துருச்சு, உங்களை வந்து நீங்கள் வரணும், நீங்கள் வந்தால் தான் பிரச்சனை முடியும், இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு வராரு. வந்து காவேரியை சேர்த்து கூட்டிகிட்டு தான் ஆஃபீஸ் போகிறாரு. அங்கே போகிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. காவேரி வந்து அமைதியாகவே வருவாங்க. ஏன் அமைதியாக வர அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு ஏதாவது பேசணும், அவர் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து என்ன பண்ணுறாங்க, அமைதியாகவே இருந்துடுறாங்க. வெண்ணிலா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு என்னங்க எதுங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே கேட்காம அமைதியாகவே இருந்துடுறாங்க. அப்போ விஜய் வந்து அவரும் அதை மெயின்டைன் பண்ணுறாரு, எதையுமே கேட்காம எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாகவே இருக்கிறாரு. காவேரி வந்து சரி ஏதோ இருக்குது இவர்கிட்ட, நம்மளை வந்து விட்டு விலகுறதுக்கு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி காவேரியோட மனசில் வந்து ஒரு முக்கியமான மேட்ரு மனசுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. ஆனால் விஜய் மைண்ட் வாய்ஸு, நீ என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் அப்படி இல்லைன்றதை ஒரு நாள் உனக்கு புரிய வைக்கிறேன், இப்போதைக்கு அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மைண்ட் வாய்ஸ் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன பண்ணுதுன்னு.